Valan Media நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு ஆளுமைகளை சந்தித்து வருகிறோம். இன்று நாம் சந்திக்கக்கூடிய ஆளுமை சென்னை கிறிஸ்தவ கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் பேராசிரியர் செபுலோன் பிரபுதுரை அவர்கள். அவர் எழுதிய அதுவன் நூலை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுவன் என்பது தன் வீட்டில் வாழ்ந்து மரித்த ஒரு நாயினுடைய உறவை பற்றி நமக்கு சொல்லுகிறது. அவர்களுக்கு நடந்த அன்பை பரிமாறுகிற ஒரு செய்தி தான் இந்த நூலிலே அவர் எழுதியிருக்கிறார். ஆகவே இந்த நூலினை பற்றி நாம் அழகாக தெரிந்து கொள்வோம். நான் ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
Valan Media நேயர்களுக்கு வணக்கம். அதுவன் என்ற நூலை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மகிழ்ச்சி. ஏனென்றால் வழக்கமாக மனிதர்களை தான் மாந்தர்களை தான் முன்னிறுத்தி நூல்கள் எழுதப்பெறும். தங்களை சுற்றி இருக்கிற விலங்குகளை பறவைகளை எல்லாம் கருப்பொருளாக மாற்றி அமைப்பது நம்முடைய முன்னோர்களுடைய மரபாக இருந்து வருகிறது. இருந்தாலும் விலங்குகளையும் பறவைகளையும் வேறு ஒன்றாக பார்க்கிற மரபு நமக்கு இல்லை. மாந்தர்களை உயர்தின என்று சொன்ன தமிழர் இலக்கணம் மற்ற உயிரினங்களை தாழ்தின என்று சொல்லாமல் அக்ரிணை என்று சொன்னது. அப்படி மாண்புடன் பார்க்கிற மரபாகத்தான் தமிழருடைய மரபு இருக்கிறது. அந்த வகையில் அதுவன் என்று பெயர் வைத்த இந்த நூல் எங்கள் வீட்டில் வாழ்ந்து எங்களோடு இருந்து எங்களுக்காகவே வாழ்ந்து உழைத்து காலத்தோடு கரைந்து போன இரண்டு பேருடைய நினைவலைகளை சுமந்திருக்கிற ஒரு நூலாக இருக்கிறது. இது கவிதை நூலோ கட்டுரை நூலோ சிறுகதை தொகுப்போ காப்பியமோ காவியமோ அல்ல, ஒரு உரையாடல், கற்பனையான உரையாடல். வீட்டில் ஒவ்வொருவரும் பல விருப்பமான உயிரினங்களை வளர்ப்பார்கள். தொடக்க காலத்திலிருந்தே மனிதர்களோடு விலங்குகள் நெருக்கமாக இருந்து வருகின்றன. அந்த வகையில் பெட் அனிமல் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்களே, அப்படி சில விலங்குகளை வளர்ப்பார்கள். அப்படி எங்கள் வீட்டில் வளர்த்த வளர்க்கப்பெற்ற இரண்டு பேருடைய நினைவலைகள், அவர்களுக்கும் எங்களுக்குமான நடந்த நிகழ்ச்சிகள், எங்கள் குடும்பத்தில் அவர்கள் நிகழ்த்திய செயல்பாடுகள் உணர்வு பூர்வமானவைகள். அவற்றை முழுமையாக என்னால் இந்த நூலில் எழுத முடியவில்லை. இருந்தாலும் கூடுமானவரை எழுதியிருக்கிறோம். ஏன் எழுதியிருக்கிறோம் என்று சொல்ல என்றால், சிலவற்றை என் அம்மாவிடமும் அப்பாவிடமும் என் தம்பிகளிடமும் தங்கையிடமும் கேட்டு நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். எப்போதெல்லாம் இதை நான் என் அம்மாவிடம் படித்து காட்டுகிறேனோ அப்போதெல்லாம் என் அம்மா கண் கலங்குவார். காரணம், என் அம்மா சொல்லுவார், நீங்கள் பள்ளிக்கும் வேலைகளுக்கெல்லாம் சென்றுவிடும் போது எனக்கு துணையாய் கடைசி வரை இருந்தவர்கள் அவர்கள்தான், அவைகள் என் பிள்ளைகள் என்பார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு உணர்வுகளை அன்பின் வடிவமான ஒரு உரையாடலாக மட்டுமே இந்த நூல் இருக்கிறது. இந்த நூலை வெளியிட்ட கலகம் பதிப்பகத்தின், முரண்களரி பதிப்பகத்தின் முதன்மையாளர் முனைவர் யாழினி முனுசாமி ஐயா அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் வெளிவருவதற்கு பெரிதும் உதவி செய்த என்னுடைய நண்பரும் தாகூர் கலை அறிவி கல்லூரியின் தமிழ்துறை தலைவருமான முனைவர் தும்மா பிரான்சிஸ் அவர்களுக்கும், இந்த நூலுக்கு வாழ்த்துரைகளை வழங்கிய அன்றைய என்னுடைய தமிழ்துறை தலைவர் முனைவர் பாலின் எடிசன் அம்மா அவர்களுக்கும், அன்றைய கல்லூரி முதல்வர் முதுமுனைவர் அலெக்சாண்டர் ஜேசுதாசன் ஐயா அவர்களுக்கும், நூலின் மதிப்புரையை வழங்கிய பால்பிரபு சாந்தராஜ் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியை valan media சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. விவரங்களை பின்வரும் குறிப்புகள் அனைத்தையும் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல போடுறோம். இந்த நூல் அங்க எங்க கிடைக்கும் அப்படின்றத நீங்க பார்த்துக்கலாம். ஆஹ் இப்படிப்பட்ட உரையாடல்கள் நம் வளன் மீடியாவில் தொடர்ந்து நாங்கள் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கிறோம். நேயர்களே, கலை இலக்கியம் பற்றியும் ஆன்மீகம் பற்றியும் பல்வேறு தொடர் சொற்பொழிவுகள், தொடர் நிகழ்ச்சிகளை நம் நிகழ்ச்சியை வழங்கிட்டு இருக்கிறோம். எல்லோருக்கும் நன்றிகள். நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி.